வணக்கம். Aum Sri Maha Periyava Saranam. பல தலைமுறைகளை காக்கும் ஆடி அமாவாசை இன்று இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமை. இந்த ஆடி அமாவாசை பற்றி சில குறிப்புகள். குரு பகவானுக்கும் மற்றும் குபேரருக்கும் உரிய நாள். அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி அமாவாசை? இயற்கையின் விதிப்படி தை முதல் ஆனி மாதம் வரை வடதிசை நோக்கி கதிர் வீசும் சூரியன் தென் திசை மீது தன் பார்வையை திருப்பும் காலத்தின் ஆரம்பமே ஆடி. மேலும் தட்சிணாயனம் தொடங்கும் ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படுமாம். எனவே வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆடி ஒன்றாம் தேதியன்று தட்சிணாயனம் ஆரம்பமாகும். இந்த காலத்தில்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வர புறப்படுவார்களாம். அப்படிப்பட்ட தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை ஆடி என்பதால் இது சிறப்பு வாய்ந்தது. பல தலைமுறைகள் செல்வ செழிப்புடன் வளமாக வாழ ஆடி அமாவாசை தினத்தில் நம் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஓரு தலைமுறையினரை சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நன்னாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி ஏற்படுகிறது. காக்கைக்கு ஏன் சாதம் வைக்கிறோம்? சனி பகவானுக்குரிய வாகனமான காகத்தின் வடிவிலேயே அமாவாசை தினத்தில் நம் முன்னோர்கள் நாம் படைக்கும் உணவுகளை வந்து சாப்பிட்டுவிட்டு செல்வதாக ஐதீகம். பூலோகத்தில் நாம் கொடுக்கும் திதி, தர்ப்பணம் போன்ற சிராத்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதும் காகமே என்று சொல்லப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைப்பதால் கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து நம்மை தூக்கிவிட்டு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்குமாம். இந்த ஆடி அமாவாசை என்று நாம் கொடுக்கக்கூடிய தானங்கள். ஆடி அமாவாசை நாளில் அரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்றவற்றை ஒரு ஐந்து பேருக்காவது தானம் செய்வதை சிலர் வழக்கமாக வைத்துள்ளனர். புடவை, வேஷ்டி, சட்டை உள்ளிட்ட உடைகளை வெற்றிலைப்பாக்கு வைத்து கொடுக்கும் பழக்கத்தையும் சிலர் பின்பற்றுகின்றனர். ஆனால் இவ்வாறெல்லாம் செய்ய முடியாதவர் நம்மால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு அன்னதானம் செய்யலாம். அவ்வாறு செய்வதன் மூலம் வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் கொடுத்த தர்ப்பணத்தில் ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படும் பித்ரு தோஷமானது நீங்கிவிடுமாம். அமாவாசை அன்று செய்யக்கூடாத சில செயல்கள். ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. அமாவாசை காலையில் வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றினாலும் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்காவது ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்றும் பெரியோர் ஆசியுடன் மகாபெரிவா கடாட்சம் பரிபூரணம்.